இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க எல்லாம் எங்களை ஏமாத்தி எங்க கிட்ட இருந்து பணம் வாங்கிக்கிறாங்க, நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொண்டு போய் கொடுக்குறோம், அந்த பணத்தை வாங்கி இவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நாயக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட அராஜகத்தை அவங்க கையில எடுத்துக்கிறாங்க. ஜமாத்துன்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல கொண்டு போய் வச்சு எங்களை பனிஷ் பண்றாங்க அப்படின்னு மந்த்ராங்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க.
நாங்க செக்ஸ் ஒர்க் பண்ணுது, நாங்க பாலியல் தொழில் பண்ண பணமா, எங்க உடம்பு வித்த பணம். வீட்டுல உட்காரவங்களுக்கு எப்படி பணம் வரும்?
இப்படி பாலியல் தொழில் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னா
சொன்னா எங்களுக்கு வந்து அடி. இவங்களோட கட்டாயத்துல இவங்களோட பயத்துல தான் நாங்கெல்லாம் போறோம்.
அவங்க வளர்ந்துட்டு வராங்கன்னு அவங்கள வந்து டவுன் பள்ளத்துல இழுக்கணும் அப்படின்றதுல அவங்க ஆல்ரெடி வளர்ந்துட்டாங்க இல்ல, சோ அவங்கள பள்ளத்துல இழுக்க முடியாது. ஃபேமஸா இருக்கவங்கள மேபி டார்கெட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கோலா இருக்கலாம். ஆனா அப்ப நான் சொல்றது முழுக்க முழுக்க பொய் அப்படின்ற மாதிரி இல்ல, சில உண்மைகள் இருக்குமா, அந்த உண்மைகள் நம்மளுக்கு தெரியாம இருக்கலாம்.
ஓகே, அவங்க கேக்குறாங்க,
முழுக்க முழுக்க பிளேம் பண்றது தப்பு.
ஒரு இஷ்யூ வந்ததுன்னா, ஈவன் இப்ப ஒரு இந்த காளியை கும்பிடுற கலைன்னு அவர் ஒரு இஷ்யூ வந்தது, அதுலயும் பார்த்தா சுத்தி சுத்தி வந்து ரஜினி அம்மாவை தான் டார்கெட் பண்ணாங்க, ஐ மீன் மலைக்காவை தான் டார்கெட் பண்ணாங்க. முக்கியமா எங்க வராங்கன்னா, அவங்க கழுத்துல இவ்வளவு நகை போட்டிருக்காங்கல்ல, அந்த நகையெல்லாம் எங்க இருந்து வந்தது? என்னோட ஒரு கேள்வி என்னன்னா, அவங்க இப்பதான் இவ்வளவு நகை போட்டிருக்காங்களா?
பஸ்ல வரும்போது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதனூர் கிட்ட வந்து ஒரு 3 திருநங்கைகள் வந்தாங்க. வந்துட்டு அவங்க என்ன சொன்னாங்க, உங்க பர்ஸை கொடுங்க, பர்ஸை கொடுங்க. நாங்க எங்க ஹஸ்பண்டுக்கு வந்து கொடுக்க கூடாது, கொடுக்க கூடாதுன்னா நான் கரெக்டா 13,000 ரூபாய் வச்சிருந்தேன். அது 13,000 ரூபாய் வச்சிருந்தேன். அது வந்து என்னன்னா, இங்க வந்து கிளினிக் ரெண்ட் கொடுக்கறதுக்கு நான் கொண்டு வந்திருந்தேன். அந்த லேடி என்ன பண்ணுச்சு, கொடுங்க அப்படின்னு வாங்குச்சு. இல்ல இல்ல நான் ஏமாத்த மாட்டேன் ஏமாத்த மாட்டேன்னு டக்குன்னு என் பேக்குள்ள இருந்து கையை விட்டு பர்ஸ் எடுத்துருச்சு.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்ப எல்லா இடத்துலயும் ஒரு விஷயம் வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. திருநங்கைகளை பத்தி மாத்தி மாத்தி தவறான சில இன்ஃபர்மேஷன் மாத்தி மாத்தி கொடுத்துக்கிறாங்க. மந்த்ராங்கிறவங்க வந்து பெரிய பெரிய நாயக்ஸ்கள் எல்லாம் வந்து எங்க கிட்ட இருந்து பணம் வாங்கி தான் அவங்க வந்துட்டு அவங்க வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. நாங்க தொழில் செஞ்சு அவங்களுக்கு பணம் கொடுக்குறோம், எங்களை ரொம்ப ஏமாத்துறாங்க, எங்களை ரொம்ப அடிமைப்படுத்துறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்துட்டு சில காணொலிகள்ல சொல்லியிருக்காங்க. அதுக்கான பதில்களை நம்ம இப்போ தீபா அருளாளன் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்ப வந்துட்டு ட்ரெண்டுன்னு பார்த்தாலே, ஊடகத்துல அதிகமா ட்ரெண்டுன்னு பார்த்தாலே வந்துட்டு திருநங்கைகள் இந்த பக்கம் ஒரு செட் ஆஃப் பீப்புள், ஒரு டீம் வந்துட்டு இந்த சைடு ஒரு செட் ஆஃப் பீப்புள் டீம். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க எல்லாம் எங்களை ஏமாத்தி எங்க கிட்ட இருந்து பணம் வாங்கிக்கிறாங்க, நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொண்டு போய் கொடுக்குறோம், அந்த பணத்தை வாங்கி இவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நாயக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட அராஜகத்தை அவங்க கையில எடுத்துக்கிறாங்க. ஜமாத்துன்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல கொண்டு போய் வச்சு எங்களை பனிஷ் பண்றாங்க அப்படின்னு மந்த்ராங்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க.
நாங்க செக்ஸ் ஒர்க் பண்ணுது, நாங்க பாலியல் தொழில் பண்ண பணமா, எங்க உடம்பு வித்த பணம். வீட்டுல உட்காரவங்களுக்கு எப்படி பணம் வரும்?
இப்படி பாலியல் தொழில் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னா.
சொன்னா எங்களுக்கு வந்து அடி. இவங்களோட கட்டாயத்துல இவங்களோட பயத்துல தான் நாங்கெல்லாம் போறோம்.
அவங்க முக்கியமா டார்கெட் பண்றது, அவங்க முக்கியமா குறி வைக்கிறது யாருன்னு பார்த்தா வந்து நம்ம ரஜினி அம்மாவை தான் குறி வைக்கிறாங்க. ரஜினி அம்மாவை குறி வச்சு அவங்க கிட்ட இவ்வளவு நகைகள் எங்க இருந்து வந்தது? பெரிய பெரிய நாயக்ஸ் எல்லாம் வந்து எங்களை மாதிரி சின்ன சின்ன திருநங்கைகள், வளர்ந்து வரும் திருநங்கைகள் தெளிவாகவே ஓப்பனா சொல்றாங்க, நாங்க பாலியல் தொழில் செய்யறோம், நாங்க நிறைய விஷயங்கள் வேலை பார்த்துட்டு வரோம். அந்த பணங்கள் எல்லாம் வாங்கி அவங்க நகை வாங்கி போட்டுக்கிறாங்க. யாராவது சம்பாதிக்கிற காசை வந்துட்டு நீங்க சம்பாதிக்கிறத என்கிட்ட கொடுப்பீங்களா? இந்த மாதிரி அவங்க எப்படி அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க? இது என்ன காரணம், என்ன நடக்குது? நாயக்னா யாரு, அங்க அவங்க என்ன பண்றாங்க, ஜமாத்னா என்ன? பாக்குற பீப்புளுக்கு புரியாது, சாதாரண மக்களுக்கு புரியாது. அது என்னங்கிறத நீங்களும் ஒரு ஆன்மீகத்துல காளியை வழிபடுறவங்க, சில விஷயங்கள் காளியை பத்தி மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க, நிறைய விஷயங்கள் நம்மளுக்கும் சொல்லியிருக்கீங்க. இது என்ன மாதிரியான பிரச்சனை? அந்த மாதிரி தான் ரஜினி அம்மாவும் ஒரு கோவில் வச்சு அதை வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களும் அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நான் இப்படிதான் மக்களுக்கு இது பண்றேன், நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க. அதை நாங்களும் கண்ணால பார்த்திருக்கோம். நாங்களும் சேனல்ஸ் போய் நிறைய விஷயங்களை எடுத்துட்டு வந்திருக்கோம். ஒரு ஆளை கூட அவங்க அந்த அம்மா வந்து சீப்போன்னு சொன்னது கிடையாது. அந்த விஷயத்தையும் நாங்க பார்த்திருக்கிறோம். ஏதாவது உதவி அப்படின்னு நாங்களே கால் பண்ணாலும் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நினைக்கலாம் என்னடா இவங்க இவங்களுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் என்ன, நாயக்னா யாரு, அவங்க என்னென்ன விஷயத்த எங்க கண்ணு முன்னாடி நாங்க நிறைய விஷயம் பார்த்திருக்கோம். நீ எதுக்கு இதை பண்ண அதை பண்ணன்னு அவங்க நிறைய ரூல் பண்ணி நிறைய கேள்விகளும் கேட்டிருக்கிறாங்க. நீங்க அதை பத்தி கொஞ்சம் மக்களுக்கு தெளிவா சொன்னா நல்லா இருக்கும்.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துமா நம்ம மக்களுக்கு ஒன்று வந்து புரிய வைக்கலாம். ஆக்சுவலி இப்போ என்ன பார்க்கும்போது நான் ஒரு ஆன்மீகவாதியே தெரிய மாட்டேன். ஏன்னா நான் வந்து மெடிக்கல் இன்டர்வியூக்கு வந்தேன். திடீர்னு இந்த செஷன் வந்ததுனால அது வந்து ஃபர்ஸ்ட் மக்கள் கிட்ட சாரி கேட்டிருக்கேன். ஒரு பிளாக் கலர் சாரி, ஒரு ஃப்ரீ ஹேர், இதெல்லாம்.
இல்ல அது ஒரு கேள்வி வரும், இந்த அம்மா யாரு, இவங்களே இப்படி வந்து உட்கார்ந்துருக்காங்களே அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வரும்.
ஆமா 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 ஆமா. இல்ல ஆக்சுவலி நான் இது ஆன்மீக இன்டர்வியூக்கு வரலைங்க மக்களே. நான் வந்து என்ன பண்ணேன்னா மெடிக்கல் இன்டர்வியூக்கு வந்திருக்கேன். திடீர்னு இந்த செஷன் வந்துருச்சு. ஸோ என்கிட்ட வேற ட்ரெஸ் இல்லை சேஞ்ச் பண்றதுக்கு. ஃபர்ஸ்ட் அதுக்கு சாரி கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இப்போ இவங்க கேட்ட கேள்வி வந்து பாருங்க. ஆக்சுவலி என்னன்னா அந்த கேர்ள் வந்து சொல்ற ஒரு குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா அதை ஆராயறதுக்கு முன்னாடிமா இந்த நாயக்கு, kalnayak, ஜமாத் அப்படின்றதுலாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க திருநங்கைகள்ல ஒரு அமைப்பு.
அமைப்பு.
அதாவது அந்த ஹெட்டை வந்து Nayak அப்படிங்கிறாங்க. ஒரு 50 திருநங்கை, ஒரு 60 திருநங்கை அதெல்லாம் இருந்து ஆக்சுவலி அதை எப்படி செலக்ட் பண்றாங்க அப்படின்றதுக்கு அபர்ணாவே ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. யாருக்கு வந்து பண பலமும் படபலமும் இருக்கோ அவங்க தான் வந்து Nayak அப்படின்றாங்க. மேபி அது வந்து ஒரு விதத்துல உண்மைதான். யாருக்கு வந்து பொசிஷன் இருக்கோ, பவர் இருக்கோ, ஸ்டேட்டஸ் இருக்கோ அவங்க தான் நாயக்கா இருக்காங்க. அவங்களுக்கு அசிஸ்டன்ட் வந்து kalnayak. அந்த ஜமாத்துன்றது என்னன்னா எல்லாரும் கூடுறது, கூடி ஒரு விசேஷம் செய்யறது, அதை தான் வந்து அவங்க ஜமாத்துன்றாங்க. இதெல்லாம் வந்து அவங்களோட கஸ்டம்ஸ், இதுல எந்த தப்பும் இல்லை.
ம்.
இப்போ வந்து அபர்ணா அவங்க வந்து அந்த பொண்ணு சொன்ன குற்றச்சாட்டு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரஜினி அம்மா வந்து முழுக்க முழுக்க வந்து இவங்க சம்பாரிச்சு தான் கொடுக்குறாங்க அப்படின்றதுல மட்டும் எனக்கு ஒரு கான்ட்ரவர்சியான கருத்து இருக்குமா. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 10 வருஷமா ஆன்மீகவாதி.
ஓகே,
இப்ப ரஜினி அம்மா ரொம்ப நாளா இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் முன்னாடி கூட அந்த அம்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளா இருக்காங்க. ஆக்சுவலி அவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த பேய் ஓட்டுறது, பில்லி சூன்யம், ஏவல் இதெல்லாம் எடுக்கிறது, மத்த காளியை வச்சு அவங்க ரொம்ப நாளா வழிபாடு பண்றாங்க தான். அவங்க மலைக்கா இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாளா வழிபாடு பண்றாங்க தான். திருநங்கைகள்ல ஒரு ஆன்மீக தொழில்ல இருக்கவங்க அவங்கள நம்ம வந்து ஒரு பெருமையாவே சொல்லலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா வந்து ஒரு ஒரு ஃபீமேல் வந்து ஃபேமஸ் ஆகிறது பெரிய விஷயம் இல்ல, ஒரு மேல் வந்து ஃபேமஸ் ஆகிறது பெரிய விஷயம் இல்ல. ஒரு திருநங்கையா இருந்து படாத பாடுபட்டு இப்ப மலைக்கா எடுத்தா கூட ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மாடலா இருந்தவங்க அவங்க வந்து இப்போ வந்து ஆன்மீகத்துல இருக்காங்க.
ஆமா ஆமா,
அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். இப்ப நாங்க வந்து ஒரு டாக்டர் பேசிக்கா படிச்சவங்க ஆன்மீகத்துல வர்றதுன்றது ஒரு சாதாரண விஷயமா, அவங்கெல்லாம் வர்றது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். சோ அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தலை வணங்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா தலை வணங்கணும். இப்போ வந்து அதெல்லாம் அவங்களோட ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்னு தான் சொல்றேன்.
ஏன் குறிப்பா வந்துட்டு Rajini Amma, மலைக்கா இவங்களையே அவங்க எல்லாம் டார்கெட் பண்றாங்க.
ம்
ஒரு இஷ்யூ வந்ததுன்னா, ஈவன் இப்ப ஒரு இந்த காளியை கும்பிடுற கலைன்னு அவரோட ஒரு இஷ்யூ வந்தது, அதுலயும் பார்த்தா சுத்தி சுத்தி வந்து ரஜினி அம்மாவை தான் டார்கெட் பண்ணாங்க.
ம்
ஐ மீன் மலைக்காவை தான் டார்கெட் பண்ணாங்க. முக்கியமா எங்க வராங்கன்னா அவங்க கழுத்துல இவ்வளவு நகை போட்டிருக்காங்கல்ல, அந்த நகையெல்லாம் எங்க இருந்து வந்தது?
ம் ம்
என்னோட ஒரு கேள்வி என்னன்னா, அவங்க இப்பதான் இவ்வளவு நகை போட்டிருக்காங்களா?
ம்
அவங்க ரஜினி அம்மான்னு ஒரு அடையாளம் காமிச்ச தெரியும் போதே அந்த அம்மா ரஜினி அம்மானா இப்படிதான் இருப்பாங்க, இவ்வளவு நகை போட்டிருப்பாங்க, இப்படிதான் இருப்பாங்க. நம்மளுக்கு ஏன் அப்ப நீ கேள்வி கேட்கல?
ம்.
ஏன் அப்ப கேட்காத கேள்வி அவங்க இப்ப வந்து கேக்குறாங்க?
அது எப்பயுமேமா ஒருத்தவங்க கொஞ்சம் ஃபேமஸ் ஆகும்போது ரெண்டு சைடும் வந்து கருத்துக்கள் வரதானம்மா செய்யும். ஒரு அக்ரி பண்ற மாதிரி கருத்துக்களும் வரும், கான்ட்ரவர்சியான கருத்துக்களும் வரும். ஆனா ரஜினி அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இந்த ஆன்மீகத்துல நிறைய செய்யறாங்க. இந்த பேய் ஓட்டுறது, இப்ப நாங்க வந்து காளியை வழிபட்டாலும் பேய் ஓட்டுறது, பிசாசு ஓட்டுறது அதெல்லாம் செய்ய மாட்டோம். தந்திரா இருக்குன்னா ரிமூவ் பண்ணி கொடுப்போம், அவ்வளவுதான்.
ம்
எங்களால அவ்வளவுதான் முடியும். அவங்க வந்து ஒரு இன்டர்வியூல அந்த அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, மனுஷங்களோட கண்ணு எவ்வளவு பெருசு இருக்கு நான் அப்பதான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு இன்டர்வியூ கூட சொல்லியிருந்தாங்க. நேரா வந்து கண்ணை பிரிச்சு போட்டது அதெல்லாம். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த மாதிரி தான் சம்பாதிப்பாங்க அப்படின்றது வந்து நான் அதுல வந்து பெருசா அப்படிதான் இருக்கும்ன்ற மாதிரி நினைக்கலாமா. இது என்னோட இண்டிவிஜுவல் கருத்து. அவங்க வந்து இந்த ஆன்மீக ரீதியா இப்ப பேய் ஓட்டுறாங்கன்னா 10,000 20,000 அப்படி வாங்குவாங்கம்மா. ஸோ அந்த மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வருவாங்க, மாசத்துக்கு எத்தனை பேர் வருவாங்க. ஸோ அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க நகை போட்டுக்கிறாங்க, அது அவங்க சௌகரியம் தானம்மா. அவங்களுக்கு வந்து பொதுவாகவே டிரான்ஸ்ஜெண்டர்னு போது அவங்களுக்கு ஜுவல்ஸ்ல ட்ரெஸ்ஸஸ்ல எல்லாம் ரொம்ப அட்ராக்ஷன் இருக்கும். ஆனா Rajini Amma ட்ரெஸ் வந்து அப்படி பண்ற மாதிரி தெரியல, ஜுவல்ஸ் மேலதான் அட்ராக்ஷன் இருக்காட்டம் இருக்கு அவங்களுக்கு. ஸோ அவங்க போட்டுக்கிறாங்க. இவங்க சொல்றது அபர்ணா சொல்றது 100% பொய் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதும்மா.
ம்
ஏன் ரீசன் அப்படின்னா அந்த மாதிரியும் நடக்கிறது தான் நிறைய இடத்துல.
ஓகே ஓகே,
ஆனா அந்த மாதிரியும் அவங்க வந்து 100க்கு 100% பொய் தான் சொல்றாங்க. Rajini Amma முழுசும் பிளேம் பண்றாங்க, அது உண்மை கிடையாது. ஆக்சுவலி என்னன்னா அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா திருப்பத்தூர்ல வந்து அந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வராங்க பாத்தீங்களா, அவங்க சொல்லுவாங்க எங்க அம்மா, ஆனா அவங்க பெருமையா சொல்லுவாங்க. அப்பனா அங்க அந்த மாதிரி இல்லையாட்டம் இருக்கு, புரியுதுங்களா? ஒரு சில இடத்துல அம்மா, இப்ப நம்ம சொசைட்டில வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேர்ள்ஸ்க்கே நிறைய இடத்துல அநியாயம் நடக்கிறது உண்மைதானம்மா.
கண்டிப்பா.
எல்லாருக்கும் நடக்கிறது இல்ல, ஒரு சில இடத்துல நடக்கிறது உண்மைதானே.
ம்
அந்த மாதிரி அங்கேயும் ஒரு சில இடத்துல நடக்குதாட்டம் இருக்கு. மேபி அது மிகைப்படுத்தப்பட்டிருக்கலாம். Rajini Amma வந்து முழுக்க முழுக்க இதுலதான் சம்பாரிச்சாங்க அப்படின்றது வந்து பெருசா உண்மை இல்லம்மா. அது வேணா நான் ஒத்துக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா அவங்க ரொம்ப நாளா இந்த மாதிரி காளியை வச்சு வழிபாடு தந்திரால இருக்காங்க. சோ அவங்களால அதுலயே சம்பாதிக்க முடியும்.
இல்ல பின்னணியில யாராவது இருப்பாங்களா? நீங்க இவங்கள போய் பேசுங்க, இவங்கள போய் இது பண்ணுங்க, இவங்கள டார்கெட் பண்ணுங்க, இவங்கள வளர விடக்கூடாது, இவங்க வளர்ந்துட்டு வராங்க. Rajini Amma என்கிறவங்க வந்து நிறைய வளர்ந்துட்டு வராங்க. அவங்களுக்கு இப்போ எங்க போனாலும், எந்த கோவில் எந்த இடத்துக்கு போனாலும் Rajini Amma பேரை சொல்லி ஈஸியா போயிடலாம். நாங்களே போயிருக்கோம் நிறைய இடங்களுக்கு.
ம் ம் ம்
சில பேர் வாங்கி கொடுக்க முடியாத சில அனுமதிகள்லாம் அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க, நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் சுத்தி சுத்தி அவங்க பேருக்கே வராங்க?
இல்லம்மா, ஆக்சுவலி அவங்க வளர்ந்துட்டு வராங்கன்னு அவங்கள வந்து டவுன் பள்ளத்துல இழுக்கணும் அப்படின்றதுல அவங்க ஆல்ரெடி வளர்ந்துட்டாங்க இல்ல. ஸோ அவங்கள பள்ளத்துல இழுக்க முடியாது. ஃபேமஸா இருக்கவங்கள மேபி டார்கெட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கோலா இருக்கலாம். ஆனா அப்ப நான் சொல்றது முழுக்க முழுக்க பொய் அப்படின்ற மாதிரி இல்ல.
ஓகே,
சில உண்மைகள் இருக்குமா, அந்த உண்மைகள் நம்மளுக்கு தெரியாம இருக்கலாம்.
அவங்க கேக்குறாங்க.
முழுக்க முழுக்க பிளேம் பண்றது தப்பு. ம் ம்
ஓகே, Rajini Amma கேக்குறாங்க, நான் இப்படி வளரணும்னா எனக்கு 49 பெண்கள் இருக்காங்க, அவங்களுக்கு 200 மேற்பட்ட Nayak இருக்காங்க.
ஆமா ஆமா, நிறைய கணக்கு சொல்றாங்க, பேரன் பேத்தி இருக்காங்க எல்லாம் சொல்றாங்க.
ஒவ்வொரு ஆளும் 1000 1000, இவ்வளவு பேரன்கள் இருக்காங்க, இவ்வளவு பேத்திங்கள் இருக்காங்க, ஒவ்வொரு ஆளும் 1000 1000 கொடுத்தா நான் எதுக்குங்க நான் இங்க உட்கார்ந்துருக்கணும், நான் எதுக்குங்க இவ்வளவு கஷ்டப்படணும், நான் எதுக்குங்க ஓடணுங்கிறாங்க. கரெக்டு தானே? சரியான கேள்வி தானே?
அது கரெக்ட் தான் அம்மா.
ம்
அவங்க ஃபேமிலி ரீதியா அவங்க சொல்றது கரெக்ட். அதுக்கும் மேல ஆன்மீகத்துல அவங்க சம்பாதிக்கிறது ஜாஸ்திமா.
ம்
ஸோ பேசிக்கா ஆன்மீகத்துல அவங்க சம்பாதிக்கிறது ஜாஸ்தின்றதுனால அவங்களுக்கு இது வந்து அவசியம் இல்லை. இது வந்து ஒரு சாதாரண காசா தான் தெரியும்.
ஓகே. ம்
ஏன்னா அவங்களுக்கு கிளைண்ட்ஸ் நிறைய இருக்காங்க.
ம்
எங்கிட்டயே நிறைய பேஷண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, பேஷண்ட்ஸ்னா கிளைண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்க ரஜினி அம்மாவை பார்த்தோம் மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
நாங்க இது பண்ணோம் அது பண்ணோம்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியாம்மா, நல்லதுதான் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம்
ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு காம்ப்ளிகேஷன் இருந்துச்சு, அந்த அம்மா தான் முடிச்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஸோ அப்ப நம்ம வந்து நம்மளும் ஒரு ஆன்மீகவாதி, அவங்களும் ஒரு ஆன்மீகவாதி, மேபி மெத்தடாலஜிஸ் டிஃப்ரெண்டா இருக்கலாம்.
ம்
நம்ம வந்து அவங்க நம்ம ஃபீல்ட்லேயே இருக்காங்க அப்படின்னு அவங்கள பத்தி பிளேம் பண்ணிடக்கூடாது இல்லையா? நிறைய பேர் அவங்களால பயனடைஞ்சவங்களும் இருக்காங்க.
ஓகே. ம்
அம்மா, ஒரு காயின் இருக்குன்னா அதுக்கு 2 பக்கம் இருக்கும்மா, ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். சம் மைனஸஸ் இருக்கும். இப்போ நான் ஒரு டாக்டர், என்கிட்ட குணம் அடைஞ்ச பேஷண்ட்ஸ் எத்தனையோ இருப்பாங்க. சில பேஷண்ட்ஸ்க்கு குணம் அடையாம கூட இருந்திருக்கலாம். அப்போ அவங்களுக்கு என் மேல கொஞ்சம் வருத்தம் கூட இருக்கலாம், ஐயோ டாக்டர் கிட்ட போகணுமே, அது குணம் அடையாத நோயா இருந்திருக்கலாம், அதை நாங்க சொல்லவும் சொல்லியிருப்போம். அந்த மாதிரி சில டிராபேக்ஸ் வந்து இருக்கதாம்மா செய்யும்.
இப்போ ஒரு இடத்துல ஒரு ஏரியால நாயக்ஸ் இருக்கிறது நல்லதா நல்லது இல்லையா?
ரொம்ப நல்லதுமா, ரொம்ப நல்லது.
எதை வச்சு நல்லதுன்னு சொல்றீங்க?
ஆக்சுவலி இதை நான் ஒரு எக்ஸாம்பிள் மூலியமாவே சொல்லணும். ஆக்சுவலி நான் வந்து ஒரு 3 months பேக்குமா நான் வந்து ஏசி பஸ்ல வந்தேன். அது வந்து என்னன்னா என் கார் இல்லை, ஸோ நான் பஸ்ல வந்தேன். பஸ்ல வரும்போது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதனூர் கிட்ட வந்து ஒரு 3 திருநங்கைகள் வந்தாங்க. வந்துட்டு அவங்க என்ன சொன்னாங்க, உங்க பர்ஸை கொடுங்க, பர்ஸை கொடுங்க. நாங்க எங்க ஹஸ்பண்டுக்கு வந்து கொடுக்கக்கூடாது கொடுக்கக்கூடாதுன்னா நான் கரெக்டாக 13,000 ரூபாய் வச்சிருந்தேன். அது 13,000 ரூபாய் வச்சிருந்தேன். அது வந்து என்னன்னா இங்க வந்து கிளினிக்கு ரெண்ட் கொடுக்கறதுக்கு நான் கொண்டு வந்திருந்தேன். அந்த லேடி என்ன பண்ணுச்சு, கொடுங்க அப்படின்னு வாங்குச்சு. இல்ல இல்ல நான் ஏமாத்த மாட்டேன் ஏமாத்த மாட்டேன்னு டக்குன்னு என் பேக்குள்ள இருந்து கையை விட்டு பர்ஸ் எடுத்துருச்சு. அது வந்து தேவையில்லாத வேலை, டக்குன்னு எடுத்துருச்சு. ஹேண்ட்பேக் காசு கேட்டுச்சு, காசு திறக்கிறது காசு எடுக்கிறதுக்குள்ள டக்குன்னு பேக் எடுத்துருச்சு. எடுத்துட்டு அந்த 13,000 ரூபாயில 5,000 ரூபாய் இப்படி போட்டுச்சு இப்படி போட்டுச்சு இப்படி கடிச்சிச்சு கொடுத்துச்சு, 5,000 ரூபாய் எடுத்துருச்சுமா. எனக்கு தெரியும் நான் எவ்வளவு வச்சிருந்தேன், ஆனா நான் கேட்கவே இல்லை. எங்க ஹஸ்பண்ட் பயங்கர திட்டு, பஸ்லயே 10 நிமிஷம் திட்டுறாரு. அது இறங்கி போச்சு. நான் சொன்னேன், விடுப்பா, பிறப்பால அர்த்தநாரீஸ்வரா பிறந்தாங்க, பிறப்பால வந்து நான் சிவனை வழிபடுறோமா, சிவன் டிவோட்டி. அப்ப பிறப்பால திருநங்கை அவங்க ஏமாத்தந்து ரொம்ப பெரிய தப்பு. நானும் கஷ்டப்பட்டு தானம்மா சம்பாரிச்சிருப்பேன். பட் ஆனா நான் ஒண்ணுமே சொல்லலை. எங்க ஹஸ்பண்ட் சொன்னாரு, போய் வந்து அந்த ஜமாத்ல நம்ம சொல்லலாம், அவங்க அவங்க குரூப் மெம்பர்ஸ் கிட்ட சொல்லி இதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் வாங்கி தரலாம். நான் சொன்னேன் வேண்டாம் விட்டுருங்க, வேண்டாம் விட்டுருங்க. அந்த லேடி வந்து அந்த திருநங்கை வந்து முஸ்லீம் திருநங்கை, அந்த கழுத்துல வந்து கருப்பு மணி போட்டுருந்துச்சு.
ம் ம்
பட் அப்பயே எங்க ஹஸ்பண்ட் சொன்னாரு செய்யலாம் அப்படின்னு. நான் செய்யல. இந்த மாதிரி பப்ளிக்கை ஏமாத்துறது தப்பு இல்லம்மா. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த Nayak ஜமாத் நம்ம அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இருந்தா அதுக்கு பயங்கரமான பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க.
ம் கண்டிப்பா. ம் ஓகே
நான் அங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணல. ஏன் அப்படின்னா பாவம் அவங்க பிறப்பால வந்து ஆணும் கூட்டம் இல்லாம பொண்ணும் கூட்டம் இல்லாம அர்த்தநாரீஸ்வரர் கோலத்துல பிறந்திருக்காங்க அப்படின்றதுனால நான் வந்து அதை வந்து பிளேம் பண்ணவும் விருப்பப்படல, அவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணவும் விருப்பப்படல. தேவையில்லாம உங்களுக்கு பனிஷ்மெண்ட் எதுக்கு அப்படின்னு விட்டுட்டேன். எனக்கு 13,000 ரூபாய் சாதாரண விஷயமா, எனக்கே 5,000 ரூபாய் போனதுக்கு நான் ரொம்ப 2 நாள் வருத்தப்பட்டேன். ஓகேங்களா? இப்ப சாதாரண பப்ளிக் அப்படி திருடினா என்னமாவும்?
ஓகே
சோ இதுக்கெல்லாம் ஒரு கட்டுப்பாடு அப்படின்றது அந்த Nayak தேவைதான், ஜமாத் அப்படின்றது தேவைதான். நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா அன்னைக்கு வழியே வேற, அன்னைக்கு எங்க காசை திருப்பி கொடுத்துருப்பாங்க. நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணல. சோ ஒரு அஃபெக்ட் ஆன பர்சனாலிட்டியை நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா அதெல்லாம் வேணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே. Nayak இருக்கிறது நல்லதா. ஆனா அவங்களுமே சொல்லியிருக்காங்க 50 கிலோமீட்டருக்கு ஒரு Nayak இருக்காங்க.
நல்லது நல்லது. ம் ஆமா.
ரஜினி அம்மாவும் ஒரு ஆன்சர் சொல்லியிருக்காங்க, 50 கிலோமீட்டருக்கு ஒரு Nayak இருக்காங்கன்னு சொல்றீங்க.
ம்
அந்த 50 கிலோமீட்டர்ல நாயக்ஸும் வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு தப்பு நடந்திருக்கா?
ம் ம்
எந்த தப்பு நடந்தாலும் நாங்க தட்டி கேட்கிறோம்ல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க.
ம் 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 ம்
அதுக்கு நீங்களும் ஒரு பதில் சொல்லியிருக்கீங்க, நாயக்குன்னு இருக்கிற ஒரு விஷயம் நல்லதுதான், ஜமாத்துன்னு இருக்கிற ஒரு விஷயம் நல்லதுதான்.
ம்
ஏன் அதை வந்து அவங்க இப்படி தப்பா போர்ட்ரேட் பண்றாங்க மக்கள் முன்னாடி?
இல்லம்மா, மேபி அவங்க அஃபெக்ட் ஆயிருக்கிறது அந்த மாதிரி இருக்கலாம். இப்ப நான் கூட ஒரு விஷயம் சொன்னேன்ல, நான் அஃபெக்ட் ஆனம்மா 5,000 ரூபாய் எடுத்துட்டாங்க அப்படின்னு.
ம் ம் ம்
அம்மா என் கண்ணு முன்னாடி நான் பார்த்துட்டே இருக்கேன், இப்படி போட்டு எடுத்துட்டாங்க.
இல்ல அவங்களும் அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க தானே, அவங்களும் அந்த திருநங்கை கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க தான்.
ஆமா
இவங்க எல்லாம் பேசிக்கலாம்ல, எதுக்கு வந்து மெயினா வந்துட்டு இவங்களை டார்கெட் பண்ணணும்? ஒவ்வொருத்தவங்க பேரை சொல்லி, இப்ப ரஜினி அம்மான் பேரை சொல்லி இவங்க எதுக்கு எப்படி நகை வந்தது? ஏன்னா இப்ப நிறைய இடங்கள்ல வந்துட்டு சில இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. சில பேர் அவங்கள இதை சொல்லி தான் டார்கெட் பண்றாங்க. அவங்க அது போட்டிருக்கலையா, இவங்க இது போட்டிருக்கலையா அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை வந்துட்டு சொல்றதே அதை வச்சுதான் சொல்றாங்க. அப்போ இவங்களும் இப்படி பேசும்போது மத்தவங்க பேசுறதுக்கு அவங்க சொல்லிக் கொடுக்கவே தேவையில்லைல்ல, இவங்களே பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்குற மாதிரில இருக்குது.
பேசு.
அது தவறு தானே?
ம் தவறுதாம்மா. ஆனா அவங்க வந்து எப்படி அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு தெரியல. ஆக்சுவலி என்னன்னா நகையை வச்சு கமெண்ட் அடிக்க கூடாது. லேடிஸ்னாலே நகை ஆசை இருக்கும் அவங்களுக்கு, டிரான்ஸ்ஜெண்டர்ன்றதுனால அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆசை இருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம கமெண்ட் பண்ணக்கூடாது, அது அவங்களோட சொந்த விஷயம். பட் ஆனாம்மா ஜென்ரலாவே இந்த ஆன்மீகம் இதெல்லாம் பேசும்போது, இப்ப நான் ஒரு மருதாணி பத்தி ஒரு வீடியோ பேசினேன். அப்ப நான் மருதாணி கையில வச்சு இல்லை, ஏன்னா நான் வெளியூர்ல இருந்தேன், வெளியூர்ல எனக்கு ஒடிசால இருந்தேன், எனக்கு மருதாணி கிடைக்கல. அப்ப நான் பேசினேன் அந்த வீடியோ. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, மருதாணி பத்தி பேசிருக்கீங்க, கையில மருதாணி வச்சு பேசியிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. அதாவதுமா ஆன்மீகம் பேசும்போது அவங்க இப்படிதான் இருக்கணும்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அதுக்கு தான் நான் இப்ப ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது சொன்னேன், நான் மெடிக்கல் இன்டர்வியூக்காக வந்தேன், இந்த செஷன் நடுவுல வந்துருச்சு, அதனால கருப்பு ட்ரெஸ் ஃப்ரீ ஏர் யாரும் தப்பா கமெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னது அப்படிதான்.
இல்ல கமெண்ட்ஸ் நினைச்சாலே பயமா இருக்கு.
<laughs> ஆமா ஆமா.
திட்டுறவங்க திட்டிட்டு தான் இருப்பாங்க, அதை நம்ம இது பண்ணக்கூடாது.
ம் ம்
கண்ணு முன்னாடி திட்டல, இல்ல கமெண்ட்ஸ்ல தானே திட்டுறோம்.
இல்லம்மா, அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் நியாயம் தானே. ஆன்மீகம்னா இப்ப நம்ம ஒரு நம்ம மதம் சார்ந்த விஷயம் பேசும்போது அதுக்கேத்த மாதிரி தான் இருக்கணும்னு மக்கள் எக்ஸ்பெக்ட் பண்றது நியாயம். பட் நம்ம வேற செஷன்ல வந்ததுனால நடுவுல நம்ம ரெண்டு பேருமே வேற மாதிரி ட்ரெஸ் கோட்ல தான் பேசிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி, தொடர்ந்து என்ன நடக்குது இப்ப இந்த விஷயம் தொடர்ந்து எல்லா ஊடகங்களையும் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. தொடர்ந்து டார்கெட் பண்றது பார்த்தா ரஜினி அம்மாவையும் மலைக்காவையும் தான் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்கு.
அவங்க அதுக்கும் பதில் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இது எங்க போய் முடியுதுங்கிறத காத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
நன்றி.